India vs Australia 4th டெஸ்ட்டோட first மேட்சோட ரிவ்யூ தான் கைஸ் பார்க்க போகிறோம். அதில் வந்து சிராஜ் எடுத்துக்கிறாங்க. ஆனால் போலிங் சிராஜை கொடுக்கவே இல்லை. ஆனால் முதல் விக்கெட் வந்து நம்ம ரவீந்திர ஜடேஜா எடுத்தார். ஒரு சரியான ஒரு விக்கெட் சொல்லி எடுத்த மாதிரி அந்த விக்கெட் எடுத்து செஞ்சார். அதுக்கப்புறம் ஜஸ்பிரீத் பும்ரா அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்காவான ஒரு பவுலிங் செஞ்சுட்டார் கைஸ். ஏன்னா 3 விக்கெட் எடுத்துட்டாரு. வாஷிங்டன் ஒரு விக்கெட் எடுத்தார், ஆகாஷ்தீப் ஒரு விக்கெட் எடுத்தார். மற்றபடி எல்லாரும் அவங்க பங்கு செஞ்சாங்க. ஆனால் இந்த படி பார்த்தா கூட 311க்கு 6 விக்கெட் விட்டாங்க நம்ம ஆஸ்திரேலியா. இதுக்கப்புறம் பார்த்தா ஒரு 50 ரன் அடிச்சா கூட 350 நல்ல டார்கெட்டை கொடுத்துருவாங்க. இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிராவிஸ் ஹெட் சீக்கிரம் தூக்கணும். அதனால தான் இப்போ ஸ்கோரை கொஞ்சிச்சே தவிர இல்லை அதிகம் ஸ்கோர் போயிடும். டக் அவுட்டில் நம்ம ஜஸ்பிரீத் பும்ரா சொல்லி எடுத்த மாதிரி ஒரு போல்டு எடுத்தார். இல்லைனா நம்ம தலைவலியாக இருந்திருப்பா நம்ம டிராவிஸ் ஹெட். இப்போ ஸ்மித் ஒரு தலைவலியாக இருக்கார். ஏன்னா அதிக ரன் அடி கொடுத்து அவர் அதிக ரன் அடிச்சு வச்சுக்கிறார் நம்ம ஸ்மித். இப்போதைக்கு 68 ரன் not அவுட்டில் இருக்கிறாரு. என்ன பண்ண போகிறான்னு தெரியல, ரெண்டாவது நாளில் தான் தெரியும். ஒரு ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் ஒரு மாசான பேட்டிங் ஆட்டாங்க. ஏன்னா 300 ரன்னுன்றதே ஒரு அதிகபட்ச ஒரு ஸ்கோர் தான். இப்போ அதுலேயே இன்னும் 4 விக்கெட் இருக்குது. 4 விக்கெட்டில் ஒரு 50 ரன் கிட்ட அடிச்சாங்கன்னா அதிக ஸ்கோர் போயிடும். இன்னைக்கு ஒரு டஃப்பான ஸ்கோராக இருக்கும். ஏன்னா இந்த மேட்ச்சில் நீங்கள் எதிர்பார்த்த சுப்மன் கில்லை வந்து ட்ரா பண்ணிட்டு நம்ம வாஷிங்டன் சுந்தருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருவோம். நல்ல வாய்ப்பு தான். ஏன்னா 2 ஸ்பின்னர் எல்லாம் மேட்ச்சில் போயிருந்தாங்க இதுக்கு முன்னாடி. இப்போ 2 ஸ்பின்னர் கூட்டுட்டான். சுப்மன் கில் வந்து இது வரைக்கும் எதுவுமே பண்ணல இந்த டெஸ்ட்லேருந்து. அதனால தான் அவர் நிறுத்திக்கிறாங்க. அது கரெக்டான ஒரு முதம். சாம் கான்ஸ்டாஸ் ஒரு சின்ன பையன், 19 வயசு ஒரு சிறுவன், இந்தியாவே புரட்டி சொல்லலாம். 60 ரன் ஜஸ்பிரீத் பும்ரா 1003 வருஷம் ஆகுது. அவர் வந்து யாருமே அவர் டெஸ்ட்டில் வந்து இது வரைக்கும் 2 சிக்ஸ் அடிக்கல. இந்த பையன் வந்தோடனே 2 சிக்ஸு 4 பறக்க விட்டா நான் பும்ரா இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாரு, பும்ரா எதிர்த்து ஆட் பண்ண ரொம்ப கஷ்டப்பட போகிறேன்ட்டு. ஆனால் அது சவாலாக இருந்துச்சு இருக்கும் எனக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அவர் சொன்னதை செஞ்சு காட்டினது ஒரு சின்ன பையன். அது எல்லாமே விராட் கோலி கிட்ட கிசு கிசு வேறு. என்னன்னா விராட் கோலி சும்மா இருக்க மாட்டேன், சும்மாவே ஃபயர் மாதிரி பண்ணிப்பார். விராட் கோலி வேறு இப்போ வந்து ஏதோ பையனை வந்து மோசிட்டு போகிறாரு. அவர் வந்து பேட்டியாக செஞ்சு சொல்லிக்கும் போது அதான் சகஜம்தாங்க அப்படின்னு நம்ம கான்ஸ்டாஸ் கோச் ஆஸ்திரேலியா பிளேயர் வந்து சொல்லிக்கிறார். அது என்னவோ உண்மைதான். அதான் இவர் சும்மாவே சின்ன பண்ண விராட் கோலி இதை நம்ம சொன்னால் நம்ம கமெண்ட்டில் கத்த தர்றானுங்க. அதனால அந்த விஷயத்தை நான் பேச விரும்பல. பாப்பா அடுத்த இன்னிங்ஸில் வந்து இன்னும் விக்கெட் சீக்கிரம் விக்கெட் எடுத்துட்டு செகண்ட் இன்னிங்ஸ்ல வந்து சிராஜ் பவுலிங் தருவாங்க என்னன்னு தெரியல. கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் சிராஜ் தரலன்னா அதுக்கு நீங்கள் கூட்டினவங்களே வேறு ஒரு பிளேயரை கூட்டின்னு போயிருக்கலாம். ஏன்னா இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, நிறைய போலர் இருந்தும் நம்ம இந்தியன் டீமில் வர முடியல. ஏன்னா இவர் சிராஜ் வந்து ஒன் ஸ்விங் தான் பண்ணுவார். மற்றபடி எல்லா ஸ்விங்கும் பண்ணுற பிளேயர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர் வந்து நான் வச்சு சிராஜ் கூட்டின்னு போனால் ஒரு குரூம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.